சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபணஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனா குரவோபி யஸ்ய கருணாலேசாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலம் கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. ஓம் நவகிரகேபியோ நமஹ. ஓம் நமோ நாராயணாய. எல்லாம் வல்ல உமையொருபாகன் பார்வதி பரமேஸ்வரன் லக்ஷ்மி நாராயணர் வாணி பிரம்மா மற்றும் நவகிரகங்களுடைய திருவருளினாலே நமது சர்வம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால், இந்த ஆங்கில புத்தாண்டாக வரக்கூடிய அடுத்த மாதமான 2021ஆம் ஆண்டிற்கான ஜனவரி மாதத்திற்கான 12 ராசிகளுக்கு உண்டான சுப பலன்கள், அசுப பலன்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட வண்ணங்கள், அதிர்ஷ்ட திசைகள், அதிர்ஷ்ட தெய்வங்கள் மற்றும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், சந்திராஷ்டம தினங்கள், இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த 12 ராசிகளுக்கு முன்னான ஜனவரி மாதத்தினுடைய பலாபலன்களை காண்போம். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த சர்வம் தொலைக்காட்சியின் தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நமது சர்வம் டிவியின் வாயிலாக இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான சுப அசுப பலன்கள், சந்திராஷ்டம தினங்கள், அதிர்ஷ்டமான விஷயங்கள் இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பார்க்குறோம். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டால் குரு பகவானுடைய ஆதிபத்தியத்தில் வர்றதுனால மிகவும் ஞானவான்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் கொண்டவர்கள். அப்பேற்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாத பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ராசியிலே சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், அதனால் மிகச் சிறப்பான யோகம். சுக்கிரன் கலத்திரகாரகன், தனகாரகன், சுகபோக போக்கியகாரகன். அப்போது கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும், சந்தோஷங்கள் உண்டாகும், மகிழ்ச்சிகரமான சம்பவங்களில் கலந்துக்கணும். வெளியூர் பிரயாணங்கள், சுற்றுலாக்கள், மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய விஷயங்களை செய்தல், இதெல்லாம் நடக்கும். அப்புறம் பொருளாதாரம் அப்படிங்கிற எடுத்துனோம்னால் சுக்கிரன் ராசியிலே இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அபரிமிதமான வருமானம். எப்போவோ எவனுக்கோ பணம் கொடுத்துருப்போம், அது வராது அவ்வளோதான் நினச்சிருந்தப்போ, ஆனால் அவன் வந்து தட்டி கொடுத்துட்டு இந்தாங்க உங்கள் பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு கொடுத்துட்டு போவோம். நமக்கு இன்ப அதிர்ச்சி ஏற்பட்டுரும்.
அப்படி வருமானங்கள் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் யோகம். செய்கிற வியாபாரம் தொழில் இதில் லாபங்கள் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான ஆபரணங்கள் வாங்கலாம். நிதி சம்பந்தமான பிரச்சனை குறையும். நகை சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். நிதித்துறை மற்றும் நகை சம்பந்தமான வியாபாரம் தொழில் பண்ணுறவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல விரயஸ்தானத்தில் கேது இருக்கிறது மிகவும் சிறப்பு. நம்ம மேலே இருந்து வந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை இதெல்லாமே விரயமாயிரும். அபவாதங்கள் நீங்கிரும், பேட் நேம்ஸ் நீங்கிரும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருந்து வந்த நோய்கள் நிவர்த்தி ஆயிரும். தேவையில்லாத என்னென்ன இருக்கோ அதெல்லாமே நிவர்த்தி ஆயிரும். ஃபில்டர் பண்ணுறவர் தான் கேது. 12 இருக்கும் பொழுது எல்லாமே வடிகட்டிடுவார், தேவையில்லாத பூரா. என்ன கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா ஞானத்தை கொடுப்பார். இறை வழிபாடு, ஆன்மீகம், தவம், யோகம், யாகம், பூஜைகள், நல்ல விஷயங்கள், சத்சங்கங்கள், இந்த மாதிரி இதில் கலந்துக்கிறது, தான தர்மங்கள் பண்ணுறது, குருமார்கள் தரிசனம் பண்ணுறது, ஆச்சாரியால் தரிசனம் பண்ணுறது, மடாலயங்களுக்கு போகிறது, அல்லது எங்களை மாதிரி வேத பாடசாலையெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு உதவிகள் செய்கிறது, இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள்லாம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கேது கொடுப்பார். ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல ராசிநாதன் மிக சிறப்பான யோகம். வாக்குப்பலிதம் ஏற்படும், சொன்னது நடக்கும், உங்கள் பேச்சுக்கு மரியாதை உண்டாகும். பணிபுரியிற இடத்துல உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. உத்தியோக உயர்வு உண்டாகும். உத்தியோகத்தில் இத்தனை நாளாக உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துருந்தவன், பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவன்லாம் இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூருக்கு போயிடுவான். நீங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் தான் ராஜா, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அமைப்பு. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நன்மை. தகப்பனார் வழி சொத்துக்கள் சில பேருக்கு கிடைக்கும். தகப்பனாருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் உண்டாகும். அதே மாதிரியே திருமண பேச்சுக்கள் கைகூடும். தடைபட்டு வந்த திருமணம் நடக்கும். பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், வாகனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். கல்வி முன்னேற்றம் ஏற்படும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி ஏற்படும். கல்வித்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு நன்மை. அதே தனியார் துறை, வியாபாரிகள் அவங்க எல்லாத்துக்குமே சிறப்பான ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டில் சனி இருக்கிறதுனால நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் பேச்சுக்கு மரியாதை ஏற்படும். வாகன பழுதுகள் நீங்கும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. ராசிக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று அந்த இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று விளங்குறதுனால வம்சவிருத்தி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வரப்பு சண்டை, வாய்க்கா சண்டையெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சண்டைகள்லாம் இருந்தால் பல காலமாக இருந்து வந்ததெல்லாம் இப்போ முடிவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். புதிய பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், தோட்டம் வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்புக்கெல்லாம் ஏற்படும். அதே மாதிரியே பூமி சம்பந்தமான விவகாரங்களில் ஜெயிக்கலாம். சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்படும். மருத்துவத்துறை, மின்சாரத்துறை, ரயில்வே துறை, காவல்துறை, கட்டுமான பணியாளர்கள் இவங்க எல்லாத்துக்குமே சிறப்பான யோகம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். அபரிமிதமான யோகங்கள், அதிர்ஷ்டமான யோகங்கள் நடைபெறக்கூடிய ஒரு உன்னதமான மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை சொல்லலாம். ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தோம்னா ரணம், ரோகம், சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. அங்கே ராகு சஞ்சரிக்கிறதுனால நமக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் மூலமாக நமக்கு எதிர்ப்புகள் அதிகமாக உண்டாகும். எதிரிகளை சம்பாதிக்கணும். அவங்க மூலமாக அவங்களுக்கு ஏதாவது நம்ம கடன் வாங்கி கொடுத்துருப்போம், அதன் மூலமாக பிரச்சனைகளுக்கு நம்ம மாட்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எதிரி, கடன், சில பேருக்கு உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். புண்ணு வர்றது, அந்த புண்ணு ஆறாமல் இருக்கிறது, அதுக்கு திருப்பி திருப்பி அதே இடத்துல புண்ணு உண்டாகிறது, இதெல்லாம் வந்து ராகு ஒரு 6ல் இருந்தால் நடக்கும், ராகுவுடைய வேலை. அப்போ அந்த மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் ஒரு 90% நன்மைகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக விளங்குது. இந்த தனுசு ராசி நேயர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய இந்த சந்திராஷ்டம தினம்னு பார்த்தா 27/1/2021 புதன்கிழமை இரவு 10:13 முதல் 30/1/2021 சனிக்கிழமை அதிகாலை 4:45 வரை சம்பவிக்கிறது. எனவே அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு பார்த்தோம்னால் கனகவர்ணம் சொல்லக்கூடிய இந்த பொன்னிறம், தங்க கலர். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அனுகூலமான எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னால் சரஸ்வதி, வாக்தேவின்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவி. எனவே இந்த மாதத்திலே வாக்தேவியை, கலைமகளை வழிபட்டு இருக்கக்கூடிய தோஷங்களை விலக்கி இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல கலைமகளை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.